வணக்கம். இன்றைய சமுதாயத்தில் பெண்களுக்கான சுதந்திரத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன். இன்று பெண்களுக்கு முழு சுதந்திரம் இல்லை என்று தான் நான் சொல்வேன். ஆமாங்க, ஒருவன் கேட்கும் கேள்விக்கு ஒரு பெண் பதிலுக்கு பதில் பேசுனா, இது இப்போவே பதிலுக்கு பதில் பேசுது, பெத்தவன் பேச்ச கேட்கவா போகுதுன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு ஆண் அந்த இடத்தில் பதில் பேசாமல் நின்றால், ஒரு ஆணாக பிறந்து பதில் கூட பேச முடியவில்லை, இவனெல்லாம் எப்படி வாழப்போகிறானோ என்று சொல்லுவாங்க. ஏன் என்னையே எடுத்துக்கங்க, இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் சொல்லுவீங்க, இது வீடியோவில் இந்த பேச்சு பேசுது, கட்டுனவனுக்கு அடங்கவா போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, என்னதான் பெண்களுக்கு சுதந்திரம் இல்லாமல் இருந்தாலும் பெண்கள் ஒவ்வொரு சாதனையும் செய்து கொண்டு தாங்க வர்றாங்க. சுதந்திரத்திற்கு முன்னே ஒரு பெண் காந்தியிடம் சாதனை பட்டம் வாங்கினாங்க தெரியுமா? என்னன்னு தெரியுமா? அதாங்க, ஒரு பெண்மணி தன் கைக்குழந்தையுடன் சென்று காலனா ரூபாயை காந்தியிடம் கொடுத்தார். அதற்கு காந்தி கேட்டார், இந்த காலனா ரூபாய் உனக்கு ஏதம்மா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி சொன்னார், என் குழந்தைக்கு பால் வாங்க வைத்திருந்தேன் ஐயா என்று சொன்னார். உடனே காந்தி கேட்டார், இந்த பணத்தை என்னிடம் கொடுத்து விட்டால் உன் குழந்தைக்கு எப்படிம்மா பால் வாங்குவாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி சொன்னாள், நீங்கள் சுதந்திரத்திற்காக போராடுகிறீர்கள், சுதந்திரம் கிடைத்துவிட்டால் என் குழந்தை மட்டுமல்ல இங்குள்ள எல்லா குழந்தைகளுக்கும் பால் கிடைத்துவிடும் என்று சொன்னார். உடனே காந்தி சுதந்திரத்திற்காக வசூல் செய்த அனைத்து பணத்தையும் காங்கிரசிடம் ஒப்படைத்துவிட்டு அந்த ஒரு பெண்மணி கொடுத்த பணத்தை மட்டும் தன் துண்டில் சுத்தி இடுப்பில் சுத்தி கொண்டார். உடனே காந்தி அந்த இடத்தில் ஒன்று சொன்னார், இது வெள்ளைக்காரரை விரட்டுவதற்காக ஒரு பெண்மணி கொடுத்த காப்பு சொல்லி சுதந்திரத்திற்கு முன்னே ஒரு பெண்ணுக்கு சாதனை பட்டம் கொடுத்து விட்டார் காந்தி. சுதந்திரம் என்பது பெண்களுக்கு நாம் கொடுப்பதல்லங்க, நமக்கு நாமளே எடுப்பதான் சுதந்திரம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.